ஹாய்ங்க, ஷூட்டிங்க்கு நடுவில் உங்க எல்லாத்திட்டையும் ஒரு முக்கியமான விஷயம் பேசலாம்னு வந்தேன். நிறைய பேர் எனக்கு இன்ஸ்டாகிராம்லயும் சரி யூடியூப்லயும் சரி, சார் நாங்களும் நடிக்கணும், அதுக்கான வழி என்னங்கிறத எனக்கு சொல்லிக் கொடுங்கன்னு கேட்டுக்கிட்டே இருக்கீங்க. உங்களுக்காக தான் அந்த வீடியோ. வாங்க ஷூட்டிங் ஸ்பாட்ல போய் பேசலாம். நடிக்கணும் அப்படிங்கிறது வந்து ரொம்ப ஈஸியான ஒரு விஷயம் இல்லை, அதுக்கு நிறைய போராட்டங்கள் இருக்கு. நான் முக்கியமா எல்லாத்திட்டையும் சொல்ல வர விஷயம் என்னன்னா, நடிக்கணும் அப்படிங்கிற இன்ட்ரெஸ்ட் உங்களுக்கு இருக்கு, அதை நான் பாராட்டுறேன். ஆனா அதுக்காக நீங்க ஒரு சில ஏரியாஸ்ல தயாராகணும். முதல்ல எந்த ஏரியால தயாராகணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, பொருளாதார ரீதியா உங்க குடும்பத்தை நீங்க முதல்ல பாதுகாக்கணும். நீங்க சென்னைக்கு நடிக்க வந்து வாய்ப்பு தேடினாலும் வாய்ப்பு கிடைக்குது கிடைக்கல ரெண்டு பக்கம். பட் உங்க குடும்பத்துல இருக்கவங்க யாரும் கஷ்டப்படக்கூடாது. எல்லாருமே செம்ம ஹாப்பியா இருக்கிற ஒரு செட்டப்பை நீங்க பண்ணி கொடுக்கணும். அதுக்கான பொருளாதார பேஸை நீங்க பண்ணி கொடுக்கணும். ஏன் அப்படின்னு நான் இதை சொல்றேன்னா, இந்த சென்னைக்கு வந்து வாய்ப்பை தேடி கிட்டத்தட்ட ஒரு இருபது வருஷம் பதினஞ்சு வருஷமா வாய்ப்பு தேடுறவங்க எல்லாத்தையும் எனக்கு தெரியும். அவங்களுக்கு ப்ராப்பரான வாய்ப்பு இப்ப வரைக்கும் கிடைக்கல. சோ எங்கேயோ நடிக்க வந்த ஒரு அண்ணன் தான் இப்ப கூட பாத்தீங்கன்னா ஆணி அடிச்சுட்டு இருக்காரு. அவரால் திருப்பி ஊருக்கு போக முடியாது. ஆனா வேற வழி இல்லாம இங்க இருப்பாரு. சோ நடிக்கணும் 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 இன்ட்ரெஸ்ட் எடுக்கிற நீங்க முதல்ல ஏதாவது ஒரு ஒரு தனிப்பட்ட கலையை வளர்த்துக்கங்க. ஒண்ணு ஒரு நல்ல டான்ஸ் கிளாஸ் போங்க, இல்ல ஒரு நல்ல பாட்டு பாடுங்க. இந்த மாதிரி சகல கலைகளும் கத்துக்கிட்டு நீங்க நடிக்க ட்ரை பண்ணீங்கன்னா, பிளஸ் பொருளாதார ரீதியா உங்க குடும்பத்தை காப்பாத்திட்டு நீங்க நடிக்க ட்ரை பண்ணணும் அப்படிங்கிறது என்னுடைய ஒரு பர்சனல் ரெக்வஸ்ட். ஸோ ப்ளீஸ் நடிக்கணும் நடிக்கணும்னு யார்கிட்டயுமே வாய்ப்பு கேட்காதீங்க. நீங்க திறமையானவங்களாக இருந்தால் நடிக்கிற ஒரு வாய்ப்பு உங்களை தேடி வரும். ஓகேவா? சரி, நான் இப்ப ஷார்ட்டுக்கு போறேன். மறுபடியும் இதே விஷயமா உங்களை இன்னொரு வீடியோல சந்திக்கிறேன். பாய்.